Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தம்முடைய விண்ணேற்பை குறித்தும் இரண்டாம் வருகையை குறித்தும் தம்முடைய சீடர்களோடு பேசின போது சீடர்களுக்குள்ள ஒரு விதமான அச்சம், கலக்கம் உண்டானது. அப்பொழுது ஆண்டவர் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொன்னார். பிதாவாகிய தேவனிடத்திலே விசுவாசமாக இருங்கள் என்றார். என்னிடத்திலும் நீங்கள் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி அவர்களை தைரியப்படுத்தினார். அப்படியே பேசி வரும்போது யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று வாக்கு பண்ணினார். அதாவது நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை அலைந்து திரியும்படி விடவே மாட்டேன் என்று அவர்களை தேற்றினார். அதே வார்த்தைதான் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தந்து ஆண்டவர் நம்மை தேற்றுவதாகவும் கைவிடாதபடி நடத்துவதாகவும் வாக்கு கொடுக்கிறார். சில இடங்கள்ல சில அதிகாரம் படைத்தவர்கள் சாதாரணவர்களை சின்ன காரியத்திற்கும் அலைய விடுவதை நாம் கண்கூடாய் பார்க்கிறோம். மேல் அதிகாரிகள் தங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை பளுவை அதிகமாக்கி அவர்களை மனம் குழம்ப அவர்கள் மிகுந்த ஒரு பாரத்தோடு காணப்பட காரணமாயிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நம்முடைய சுமைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆறுதலும் சமாதானமும் விடுதலையும் உண்டாகும்படி அவர் நம்மை நடத்துகிற தெய்வம். பனிரெண்டு வருடமா ஒரு பெண்மணி இரத்தப்போக்கு வியாதியினால் அவதிப்பட்டதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
தனக்குண்டானதையெல்லாம் மருத்துவரிடத்துல செலவிட்டும் கொஞ்சமும் வியாதியில சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் மிகவும் துக்கப்பட்ட ஒரு நபர். இயேசுவிடத்துல கூட அவரோடு யாரும் வந்த மாதிரி எழுதப்படவில்லை. அப்படி என்றால் வியாதியின் நிமித்தம் உடன் பிறந்தவர்களாயிருக்கலாம், ஏன் அவரை திருமணம் செய்து கொண்ட கணவனாயிருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு உதவி செய்ய முன்வராத நிலை. அந்த காலத்துல அவர் துக்கம் அதிகரித்து கொண்டே இருந்தது. இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட போது வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டார்கள், சுகத்தை பெற்றுக் கொண்டார்கள். அதுவரைக்கும் மருந்துக்கும் மாத்திரைக்கும் அலைந்து திரிந்தவர்கள் இயேசுவை சந்தித்த பிறகு அந்த நோயிலிருந்து விடுதலை பெற்றுக் கொண்டார்கள். அலைந்து திரிகிறதான சபிக்கப்பட்ட நிலை அவர்களை விட்டு அகன்று போனது. முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் ஒருவன் படுக்கையில பிரியமானவர்களே வேதனையோடு காணப்பட்டார். அவருடைய வேதனையின் வார்த்தைகளை இயேசுவிடத்துல கொட்டுகிறார். என்னை தேவதூதன் தண்ணீரை கலக்கும் போது இந்த தண்ணீரில இறக்கிவிட யாருமே இல்லை. அவன் தனி ஒரு மனுஷனாய் அந்த இடத்துல காணப்பட்டான். உதவி செய்ய யாரும் இல்லை. அவனுடைய நிலையை கண்டு பரிதபிக்க இறங்கி அவனுக்கு உதவி செய்ய யாருமே முன்வரவில்லை. தாய் தகப்பன் இல்லாமல் அவன் பிறந்திருக்க மாட்டான். உடன் சகோதரர்கள் இல்லாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஆனா இன்னைக்கு தாயும் தகப்பனும் இல்லை, உடன் பிறந்தவர்களும் இல்லை, முன்பு நேசித்தவர்களும் இப்பொழுது கூட இல்லை. தனி ஒரு நபரா முப்பத்தெட்டு ஆண்டுகளா வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற நிலை. மனசுக்குள்ள சின்ன ஒரு ஆசை இருந்திருக்கும், யாராவது தண்ணீர்ல இறக்கிவிட வரமாட்டார்களா என்று. அதை நிறைவேற்றவும் யாருமே இல்லை. பிரியமானவர்களே, அந்த காலத்தில் தான் இயேசு கடந்து வந்தார். சுகம் பெற விரும்புகிறாயான்னு கேட்டார். ஆமென்று சொல்லி சுகத்தை பெற்றிருக்கலாம். ஆனால் அவனுடைய மன வியாகுலங்களை முதல்ல கொட்டி தீர்த்தான்.
நெடுங்காலமாய் நான் படுக்கையிலே கிடக்கிறேன். எனக்கு முன்னும் எனக்கு பின்னும் எனக்கு இடதும் வலதும் இருந்த வியாதிஸ்தர்களை எல்லாம் அவங்க உறவினர்கள் தேவதூதன் தண்ணீரை கலக்கின போது தண்ணீரை இறக்கி சுகத்தை பெற்றுக்கொண்டு கடந்து போய்விட்டார்கள். எத்தனையோ தலைமுறைகள், எத்தனையோ ஆயிரம் பேர் எனக்கு கண்ண முன்னால சுகத்தை பெற்றுக்கொண்டு போகும்போது நான் ஒருவன் மாத்திரம் வருடக்கணக்கில் தண்ணீர்ல என்னை இறக்கிவிட யாரும் இல்லாததினால இந்த படுக்கையிலேயே கிடக்கிறேன். இயேசு அவன் மீது பரிதாபம் கொண்டார். எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். முப்பத்தெட்டு வருட மனவேதனைகள் ஒரே நிமிஷத்துல மாறினது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், இனி நீங்கள் அலைந்து திரிய மாட்டீர்கள். இஸ்ரவேலின் தேவனிடத்திலே முழு இருதயத்தோடு திரும்புங்கள், அப்பொழுது நீங்கள் அலைந்து திரிய மாட்டீர்கள் என்று எரேமியா நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு ஆகாரையும் இஸ்மவேலையும் வீட்டை விட்டு துரத்தினான். போகும்போது சில நாட்கள் குடிப்பதற்கு தேவையான தண்ணீரையும் ஆகாரத்தையும் கொடுத்து அனுப்பினான். ஆகார் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி தனக்கு ஏதாவது சம்பவிக்கும் என்ற சொப்பனத்துல கூட நினைத்திருக்க மாட்டாள். காரணம், அவள் ஒரு இளம் பெண், தன்னுடைய எஜமாட்டி ஒரு வயதான மூதாட்டி. ஆகவே ஆபிரகாம் என்னைதான் அதிகமாய் நேசிப்பார், என்னுடைய வார்த்தைகளுக்குத்தான் மதிப்பளிப்பார், என்னை தான் கனப்படுத்துவார், அதுல வேற நான் அவ்வளவு அழகாயிருக்கிறேன், அதனால என்ன ஒரு காலமும் கைவிட மாட்டார் என்றுதான் ஆகார் நம்பிக்கையோடு காணப்பட்டாள். வேதம் சொல்லுகிறது, சாராளின் வார்த்தையை கேட்ட ஆபிரகாம் அதற்கு பிறகு ஒரு நிமிடம் கூட ஆகார் அந்த வீட்டில் இருப்பதற்கு அவன் அனுமதிக்கவே இல்லை. உடனே கிளம்பு என்று சொல்லிவிட்டான். அவளுக்கு அவ்வளவு வேதனை. ஆபிரகாமா என்னை போக சொல்லுகிறது, என் பிள்ளையையும் கூட்டிக் கொண்டா நான் போக வேண்டும் என்று கேட்டாள். ஆம், பிள்ளையும் இருக்கக்கூடாது, நீயும் இருக்கக்கூடாது என்று சொன்னான். மனவேதனையோடு கூட வனாந்தரமான பகுதிகளிலே அலைந்து திரிந்தாள்.
மனுஷன்தான் கைவிட்டான். சரி, ஆண்டவரையாவது நோக்கி பார்ப்போம் என்று சொல்லி ஆபிரகாமின் தேவனை நோக்கி கூக்குரல் எழுப்பினாள். ஆண்டவரே, நானும் என் பிள்ளையும் இந்த வனாந்தரத்தில் அலைந்து திரிகிறதை காண்கிறேன். குடிப்பதற்கு தண்ணீரும் இல்லை. தாகத்தால் நாவரண்டு என் பிள்ளை சாகும் தருவாயில் இருக்கிறது. அதை நான் எப்படி பார்த்து பொறுத்து சகிப்பேன் ஆண்டவரே என்று அழுதாள். ஆண்டவர் தான் திக்கற்றவர்களாய் விடாதவராச்சே. ஆண்டவர் வந்து அவளுடைய கண்ணீரை துடைத்தார். முதல்ல அவங்களுக்கு தேவை தாகம் தீர்க்க தண்ணீர். அவங்க அலைந்து திரிந்த தண்ணீருக்காகவே அலைந்து திரிந்த அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு நீரூற்றை புறப்பட பண்ணினார். ரெண்டு பேரும் தாகம் தீர குடித்தார்கள். அதோட விட்டு விடவே இல்லை. குழந்தையின் வருங்காலத்தை குறித்து ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார். இன்ன இன்ன பிரகாரம் இந்த பிள்ளையை நான் ஆசீர்வதிப்பேன், இந்த பிள்ளையை நடத்துவேன் என்று சொன்னார். பிரியமானவர்கள், ஆகார் ஒரு புறவினத்து பெண். ஆனாலும் ஆபிரகாமோடு வாழ்ந்த சில வருஷத்துல ஆபிரகாமின் தேவன் ஜபத்தை கேட்கிறவர், அலைச்சலை காண்கிறவர், விடுதலை தருகிறவர், விண்ணப்பத்திற்கு பதில் தருகிறவர், கைவிடாத தெய்வம், இறுதி வரை நடத்துகிறவர் என்பதை கொஞ்ச காலத்துல அறிந்து கொண்டதினாலே அந்த தேவனை சார்ந்து கொண்டு ஜெபித்த போது அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். நம்ம பிறப்பிலிருந்தே கிறிஸ்துவை அறிந்தவர்கள். நம்மை ஒரு காலம் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் மிகுந்த இரக்கத்தோடு கூட உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கைவிட்டது போல நாம் ஃபீல் பண்ணுகிறோம். ஆண்டவர் எங்களை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் எங்கள் ஜெபத்தை கேளாதபடி இருக்கிறார் என்று நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல. ஒரு நிமிஷம் தன் முகத்தை மறைத்தாலும் காலையில ஆண்டவருடைய பெரிதான மகிழ்ச்சியை காணலாம். ஆண்டவரிடத்துல ஒப்புக் கொடுங்கள். அவர் கண்ணீரை துடைக்கிறவர், விண்ணப்பத்தை கேட்கிறவர், சமாதானத்தை தருகிறவர், நீடிய சமாதானத்தோடு நம்மை நடத்துகிற தெய்வம் ஒரு காலம் கைவிடவே மாட்டார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ள தெய்வம். ஒப்புக் கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொண்டு நடத்துகிறார். உங்க தேவைகளிலே அற்புதம் செய்யுங்க. மனுஷர் கைவிட்டு விட்டார்கள், உதவி செய்ய யாருமே இல்லை, ஒரு வேலைக்கான ஏற்பாடை செய்து தர யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆறுதலாயிருந்து இவளை கைவிடாதபடி நடத்துவீராக. நிரப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.